அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திப்பதில் மிக மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இந்த வீடியோவில் முக்கியமாக பார்க்க போகிறது உணவின் அடிப்படை கூறுகள், மாப்பொருள், புரதம், விட்டமின்கள், கனியுப்புகள். இதில் நாங்கள் பார்க்கும்போது மாப்பொருள் உடலுக்கு அதிகமான தேவை இருக்குது. அதே மாதிரி புரதமும் அதிகமான தேவை இருக்குது. விட்டமின்களும் கனியுப்புகளும் மிக குறைவான அளவில் உடம்புக்கு தேவையாக இருக்குது. அப்போ நாங்கள் உணவை உட்கொள்ளும் போது இது சம்பந்தமான சரியான ஒரு அடிப்படை தெளிவு எங்களுக்கு இருக்கணும். நாங்கள் ஆரோக்கியமான உணவு தட்டுண்டு வார நேரம் மூணிலொன்று மாப்பொருளும், மூணிலொன்று புரதம் சார்ந்த உணவுகளும், மூணிலொன்று காய்கறிகளும் எடுக்கணும்னு நாங்கள் பார்த்தோம். அப்போ கூடுதலான விட்டமின்களும் கனியுப்புகளும் இந்த காய்கறிகள் மூலமாகவும் அடுத்தது புரத உணவுகள் மூலமாகவும் தான் எங்களுக்கு கிடைக்க போகுது. மாப்பொருள் அநேகமாக அது தனியே மாப்பொருளாக தான் அமைய போகுது. சில உணவு வகைகளை தவிர சாதாரணமாக தானியங்கள் வர நேரம் அதில் அதிகமான மாப்பொருளும் புரதம் மற்றும் இதர கனியுப்புகளும் அதில் உள்ளடங்கி வரும். அப்போது நாங்கள் உணவுகளை உட்கொள்ளும் போது சோறு, கிழங்கு ரெண்டுமே ஒரே வகை உணவுன்றதை எங்களுக்கு நாங்கள் தெரிஞ்சிருக்கணும். அது அடிப்படையில் முக்கியம். ஏன்னா நாங்கள் ஒரு தட்டில் போட்டு நாங்கள் சோறு சாப்பிட்ற நேரம் அதே அளவு கிழங்கையும் சேர்த்து நாங்கள் சாப்பிட்டோம்னா அது தனியாகவே மாப்பொருள் கொண்ட உணவாக மாறிடும். அதனால் அது பற்றிய தெளிவு இருக்கணும். ஆகவே நாங்கள் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்கிறதுக்கு பழகிறதோட ஒரு சமநிலையான உணவு தட்டொண்டை நாங்கள் ஒவ்வொரு நேரமும் சாப்பிட பழகுவோமாக இருந்தால் அது எங்களோட ஆரோக்கியத்துக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். நாங்கள் சில மாப்பொருள் உணவுகளையும் அது உடம்புக்கு எப்படி உதவ போகுதுன்ற விஷயத்தையும் நாங்கள் பார்ப்போம். சோறு, அடுத்தது கிழங்கு வகைகள், அடுத்தது மாவு வகைகள், அடுத்தது மாவு வகையால் உருவாகக்கூடிய உணவுகள், அரிசி மாவாக இருக்கலாம், அரிசி மாவு ரொட்டி, புட்டு, இடியாப்பம், அடுத்தது கோதமாவாக இருக்கலாம், அதனால் உருவாகக்கூடிய ரொட்டி, பனீஸ், பான், இது மாதிரி எந்த உணவாக இருக்கவும் மேலும் அத்தனை உணவுகளும் மாப்பொருள் உணவுகள். அடிப்படையில் அது எப்படி உடம்புல தொழிற்பட போகுது? எங்களோட அன்றாட மெட்டபாலிசம் என்ற ஒரு செயற்பாடு இருக்குது. எங்களோட அன்றாட உடம்பின் சத்து தேவை. நாங்கள் மூச்செடுக்கிறோம், எங்களோட கலங்கள் எல்லாம் சரியாக இயங்குது, எங்களோட இதயம் இயங்க வேண்டியிருக்கு, நாங்கள் மூச்செடுக்க வேண்டியிருக்கு, நுரையீரல் இயங்கணும், எங்களோட ஈரல் இயங்கணும், எங்களோட கிட்னி இயங்கணும், ரத்தோட்டம் எங்களோட உடம்புல ஓடணும். இது எல்லாத்துக்கும் அடிப்படையில் சத்து தேவை இருக்குது. இந்த சத்து குளுக்கோஸாகத்தான் பாவிக்கப்படுது. அந்த குளுக்கோஸ் தேவை மாப்பொருள் மூலமாகத்தான் நிவர்த்தி செய்யப்படுது. அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம்தான், நாங்கள் மேலதிகமாக சாப்பிடக்கூடிய மாப்பொருள் எங்களோட உடம்புல கொழுப்பாக மாற்றப்பட்டு சேமிக்கப்படும். அதனால் எங்களோட உடம்புக்கு எந்த அளவு மாப்பொருள் தேவையோ அந்த அளவு மாப்பொருளை மட்டும்தான் நாங்கள் உண்ணணும். அதற்கு மேலதிகமாக நாங்கள் நினைக்கிறோம் அது சாதாரண மாப்பொருள் தானே என்று. ஆனால் அந்த மாப்பொருள் எங்களோட உடம்பு உள்ளுக்கு அதுக்கான நொதியங்களும் அதுக்கான மெக்கானிசம்ஸும் இருக்குது. அது கொழுப்பாக மாற்றப்பட்டு உடம்புல சேமிக்கப்படும். அடுத்தது புரதம். எங்களோட ஆரோக்கிய உணவு தட்டில் ஒன்றில் மூணு வரக்கூடிய ரெண்டாவது பகுதி புரதம். புரத உணவுகள் எடுத்தால் என்ன மாதிரியான உணவுகள் எங்களுக்கு பார்க்கலும்? இறைச்சி, கோழி இறைச்சி, அடுத்தது கருவாடு வகைகள், மீன், முட்டை, இது மாதிரியான உணவுகள். அப்போ இது மாதிரியான உணவுகள் எங்களோட ஒன்றில் மூணு பகுதி தட்டை நிரப்பணும். சாதாரணமாக எங்களோட உணவு பழக்க வழக்கத்தில் அது இல்லைன்றாலும் நாங்கள் மேக்சிமம் முயற்சி செய்யணும் அப்படியான ஒரு உணவு தட்டுக்கு நாங்கள் போகிறதுக்கு. ஏண்டா அதுதான் ஆரோக்கியமான உணவு, எங்களோட உடலுக்கு சரியான சமநிலையான போஷணை, அடுத்தது பலம் கொடுக்கக்கூடிய உணவாக இருக்கும். அடுத்தது விட்டமின்கள் கனியுப்புகள் வார நேரம் விட்டமின்களில் பல வகையான விட்டமின்கள் இருக்குது. எங்களோட உடம்புக்கு தேவையான விட்டமின்கள் ஒவ்வொரு தொழிற்பாடுகளுக்கு அது உதவியாக இருக்கும். கனியுப்புகள் வார நேரம் அதுவும் அதே மாதிரி உடம்புல நடக்கக்கூடிய அடிப்படை செயற்பாடுகளுக்கு தேவையானதெல்லாம் இருக்கும். இப்போ உதாரணமாக நாங்கள் யோசிச்சோம்னா எங்களோட பார்வை, எங்களோட கண்ணுடைய பார்வையின் தெளிவுக்கு விட்டமின் ஏ தேவைப்படுது. அதே மாதிரி ஒவ்வொரு செயற்பாடுகளுக்கு அடிப்படையில் விட்டமின்கள் தேவையாக இருக்குது. உதாரணத்துக்கு எங்களோட பற்கள் எடுத்தோம்டா, பற்கள் முரசு சரியான முறையில் அதனோட ஆரோக்கியம் பேணப்படுகிறதுக்கு விட்டமின் சி தேவையாக இருக்குது. அடுத்தது தோல் நல்ல முறையில் பளபளப்பாகவும் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு விட்டமின் பி தேவைப்படுது. எங்களோட இரத்தம் சரியான முறையில் தேவையான நேரத்துக்கு உறையிறதுக்கு, தேவையான நேரத்துக்கு அது தனித்தன்மையாக சரியான முறையில் ஓடுறதுக்கு விட்டமின் கே தேவைப்படுது. எங்களோட என்பு பலத்துக்கு, என்பு பலமாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி விட்டமின் டி தேவைப்படுது. இப்படி பலவிதமான விட்டமின்கள் வேறு வேறு செயற்பாடுகளை எங்களோட உடம்புல செய்யுது. அதனால் நாங்கள் ஒரு சமநிலையான உணவை உண்பதோட சரியான முறையில் ஆரோக்கியத்துக்கு வித்திடக்கூடிய இந்த உணவு முறையில் ஹேபிச்சுவல் சேஞ்ச் அப்படின்னா எங்களோட உணவு பழக்கத்தை ஒரு பழக்கமாகவே நாங்கள் மாற்றணும். இந்த முறையில் தான் எங்களோட உணவு அமைய போகுது மாற்றிக்கிறது எங்களோட ஆரோக்கியத்துக்கு மிகவும் பிரயோசனமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.